நான் சில விவசாயிங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன், ரெண்டு மிஷின் வாங்கிக்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் சௌகரியம். ஒரு மிஷினில் ஓட்டுறதை விட ரெண்டாக ஓட்டினா கொஞ்சம் வேலை ஸ்பீடாகுது. கூலி ஆள் வந்து ஈஸியாக வராங்க. ரெண்டு பேர் வர்றதுனால அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து வேலை செய்கிறானுங்க. கூலி ஆளுக்காக நான் இந்த ஒரு கருத்தை சொல்கிறேன். நாங்கள் மற்ற மிஷினுங்களை வாங்கி பார்த்தோம். அதெல்லாமே வெயிட்லெஸ் வெயிட்லெஸ் வெயிட்லெஸ்னு. வெயிட்லெஸ்னால் ஆகும், அரை இன்ச்சு கூட பேத்துட்டு போக மாட்டேங்குது பூமியை. இது ஓரளவுக்கு ஒரு 22 கிலோ வெயிட் இருக்கிறதுனால நல்லா பொழந்துட்டு போகுது. தூர் நல்லா வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த மிஷினில் அதிகம். மதுரை மேலூரில் வாங்கியிருக்கோம். நம்மளுக்கு சர்வீஸோ எந்த ஒரு இதுவோ கொஞ்சம் ஆதரவாக பண்ணி தராங்க, ஃபேவராக பண்ணி தராங்க. அது வரையும் சந்தோஷம் நம்மளுக்கு.